ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டுங்க இந்த பிக்சர் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? இது வந்துட்டு வராகி அம்மனுக்கு நம்மளோட சகோதரி செஞ்ச ஒரு க்யூட்டான அலங்காரம். இது என்ன அலங்காரங்கிறது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சாக்லேட் இருக்கு இல்லைங்களா? சாக்லேட்லேயே அப்படியே மாலை கட்டி வராகி அம்மனுக்கு போட்டு அது ஒரு க்யூட்டான ஒரு அலங்காரமாக செஞ்சு அந்த சகோதரி சாமி கும்பிட்டுருக்காங்க. உங்களுக்கும் காட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க. எப்படி இருக்குது இந்த சாக்லேட் அலங்காரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் அப்படின்னா நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கும். நம்ம எல்லாரும் வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த சண்டி ஹோமம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சண்டி ஹோமம் வந்து யாருக்கு பண்ணுவாங்கன்னா, துர்க்கையின் ஒரு அம்சமான நம்ம தேவி பரமேஸ்வரி அவங்களுக்கு செய்கிற ஒரு ஹோமம் தான். சண்டி ஹோமம் வந்து எதுக்கு பண்ணுவாங்கன்னா, சண்டி ஹோமம் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறதே இருக்காது. ப்ளஸ் வந்து தொழில் ரீதியாக மற்ற தீய சக்தியிலிருந்து வெளியே வரக்கு நிறைய விஷயங்களுக்கு சண்டி ஹோமம் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த சண்டி ஹோமத்தை நம்மளே நமக்கு நாமே வீட்டில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்ய முடியாது. அதுக்கு வந்து சில முறைகள் எல்லாம் வந்து இருக்குது. ப்ரொசீஜர் படி அதுக்குன்னு சில பண்ணுறவங்க இருப்பாங்க. அப்படி வந்து பண்ணுவாங்க. இப்போ மெயினாக வந்து சண்டி ஹோமம் அப்படிங்கிறது கோவிலில் தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சண்டி ஹோமத்தை பற்றின சில பேசிக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த சண்டி ஹோமம் பண்ணுறதுக்கு பதிலாக சண்டியை, அதாவது துர்க்கையோட அம்சமான தேவி பராசக்தியை அழைச்சு நம்ம வீட்டிலையே நம்ம செய்கிற ஒரு விஷயங்கிறது இது வந்து மாசத்துல 3 நாள் நீங்கள் பண்ணால் போதும். இந்த மாசத்துல 3 நாள்ங்கிறது இதை நீங்கள் எப்படி வேணாலும் கால்குலேட் பண்ணி பண்ணலாம். அது எப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இது செய்கிறவங்க என்னென்ன பேசிக்கான ப்ரொசீஜர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக பீரியட்ஸ் ஆயிருக்கக்கூடாது. இந்த 3 நாளுமே நீங்கள் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதாவது பூஜையை நீங்கள் செய்கிறீங்களோ செய்யலையோ, சண்டி வழிபாடு நீங்கள் வீட்டில் அழைச்சிட்டீங்க, வீட்டில் அந்த அம்மனை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே அந்த 3 நாட்களும் யாருமே வீட்டில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? சப்போஸ் ஏன்னா சில பேர் சில சகோதரிகள் சொல்கிறத வந்து கேட்குறேன். சில பேர் வந்து உடல் ரீதியாக வந்து சில ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க கம்பல்சரி ஒரு முட்டையாச்சும் வந்து சாப்பிடணும், வீட்டில் வாயிலா ஜீவன்கள் வச்சுருக்கோம், அவங்களுக்கு வந்து வச்சே ஆகணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறவங்க வேற வழி இல்லை அப்படிங்கும் போது நீங்கள் மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற யாரும் வந்து அதை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா தெரிஞ்சே சில விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாது. அதுக்காக வேண்டியதான் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் சொல்லிட்டு இதை நான் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியும்னா இந்த மெத்தடை செய்யுங்க. ஏன்னா சில விஷயங்களுக்கு சில ப்ரொசீஜர் கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணணும். சில விஷயங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த முறையாக இருக்கும் பட்சத்தில் நம்மளும் வந்து அந்த டெடிக்கேஷனோட கரெக்டாக அதை ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணும்போது அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்குமே தெரியும். சரிங்களா? இந்த வழிபாடை வந்து இப்படி வீட்டில் நம்ம செய்யறதுனால அந்த சண்டி ஹோமம் பண்ணுறாங்க இல்லையா, அதற்கு என்ன பலன் கிடைக்குதோ அதே பலன் வந்துட்டு நம்ம வீட்டில இருந்து செய்யும் போதே அதோட பலன் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பெரிய மகான்கள் சித்தர்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. சித்தர்கள் குறிப்பில் இந்த விஷயத்தை மாசத்துல ஒரு வாட்டி ஒரு 3 நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும் பட்சத்துல அந்த குடும்பத்துல எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறதே துளி கூட இருக்காது. யார் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வராங்களோ அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த சண்டி பூஜையை வீட்டில் யார் பண்றாங்களோ அவங்களுக்கு கஷ்டங்கிறதே அந்த வீட்டில் இருக்காது, பிரச்சனைங்கிறதே இருக்காது. தொழில் ரீதியாகவோ இல்லை மற்ற எந்த விஷயங்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அந்த கஷ்டம் எல்லாம் அடியோட காணாம போயிடும். இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை நீங்க தனித்தனியா கவலைப்பட வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காதுங்க. இந்த ஒரு விஷயமே போதும். ஸோ உங்களால முடியும். வீட்ல யாராவது பெரியவங்க இருக்காங்க, இல்ல நீங்க வேலைக்கே போனாலும் ஒரு 3 நாள் மட்டும் எனக்கு டைம் ஒதுக்கி இதை செய்ய முடியும்னா கண்டிப்பா பண்ணுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன, என்னென்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நான் சொல்ற பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. தேங்காய் வந்து வேணுங்க. இந்த தேங்காய் வந்து நீங்கள் வீட்டில் சில பேர் வந்து ஆல்ரெடி வாங்கி ஸ்டாக் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்க தேங்காய் யூஸ் பண்ணக்கூடாது. கடையிலிருந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா வெள்ளை கலர் தேங்காவாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நல்ல வெள்ளை தேங்காயாக வாங்கி 5 தேங்காய் வந்து நமக்கு வேணும். சரிங்களா? இப்போ அந்த தேங்காய் மேலே இருக்க அந்த நாரெல்லாம் உரிச்சு எடுத்துட்டு குடுமி இருக்க மாதிரியே வச்சுக்கோங்க. இப்போ அது மேலே நல்லா மஞ்சள் தடவி 5 தேங்காய்க்கும் மஞ்சள் தடவி பொட்டு வச்சுக்கோங்க. குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. சென்டரில் நம்ம நெத்தியில் எப்படி வகுட்டில் பொட்டு வைப்போமோ அதே போல் குங்குமம் பொட்டு இந்த 5 தேங்காய்க்கும் வந்து வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு இந்த 5 தேங்காயும் நீங்கள் சண்டியாக பாவிச்சு வைக்கணும். சரிங்களா? அதாவது சண்டி அம்மன், அதாவது சண்டிகேஸ்வரின்னு சொல்லுவாங்க, சண்டிகா தேவின்னு சொல்லுவாங்க. தேவி பரமேஸ்வரி பராசக்தியா நீங்க அவங்கள நினைச்சு அந்த பொட்டை வந்து நீங்க வகுடுல வச்சு விடணும். இந்த 5 தேங்காய் கூட எதுக்குன்னா பஞ்சபூதங்களோட சக்தியும் இறங்கி நமக்கு வேலை செய்யும். பஞ்சபூதங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால சண்டிகேஸ்வரி அந்த தாயை மனசார நினைச்சிட்டு, நீங்க தேவி பராசக்தியை மனசார நினைச்சிட்டு இந்த பூஜையை நீங்க செய்யணும். 5 தேங்காயும் பார்த்தீங்கன்னா இப்படி நெட்டு குத்தா இருக்கணும், ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஸ்ட்ரைட்டா வச்சு நீங்க பூஜை பண்ற மாதிரி இருக்கணும். மஞ்சள் தடவிக்கோங்க, பொட்டு வச்சுக்கோங்க வகுட்டுல. இதெல்லாம் வச்சுட்டு நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில பூஜை செய்யறதுக்கு இடம் இருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்து நிக்க வச்சு பூஜை அறையிலே நிக்க வச்சு வழிபாடு பண்ண முடியும்னா நீங்க பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு பூஜை அறையில அப்படி வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா வீட்டுல கிழக்கு பக்கமோ இல்லை வடக்கு பக்கமோ நீங்க வந்துட்டு இந்த தேங்காயை வச்சு ஏதாவது ஒரு அம்மன் படத்தை, உங்க வீட்டுல மகாலட்சுமி படம் இருக்கும் இல்லைங்களா, அது வச்சாலே போதும். அம்மன் படத்தை வச்சு அதுக்கு முன்னாடி இந்த 5 தேங்காயும் வந்து நிக்க வச்சு நீங்க சாமி கும்பிடணும். தொடர்ந்து 3 நாட்கள் இந்த தேங்காய் அப்படியே இந்த இருந்த இடத்துலயே அப்படியே இருக்கணும். யாரும் வந்து அது கை மாத்தி வைக்கிறதோ எடுக்கிறதோ பண்றதோ செய்யக்கூடாது. அதுவும் நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்போ ஃபாலோ பண்ணலாம், எப்போ செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க செய்யறதுங்கிறது ஒரு பெஸ்ட். ஏன் செவ்வாய்க்கிழமை அன்னைக்குன்னா நிறைய விஷயங்களுக்கு சொல்யூஷனே கிடைக்காம அது போயிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லாம இது பல வருஷங்களா எங்களுக்கு போயிட்டு இருக்கு, பல வருஷமா இது செஞ்சு செஞ்சு டயர்ட் ஆயிட்டோன்ற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க விட்டுருப்பீங்க வேண்டான்னு. அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அது ஒரு முயற்சி பண்ணி பாருங்க. அதுல வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது கொடுத்துரும். சரிங்களா? அதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஈவினிங் நீங்க 6 மணி போல விளக்கு வைப்பீங்கல்ல, அந்த டைம்ல இந்த வழிபாடு செய்யறதுனாலும் செய்யலாம். பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில நீங்க செய்யறதுங்கிறது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில செய்யலாம். அது விட்டீங்கன்னா சனிக்கிழமை நீங்க செய்யலாம். இந்த 2 கிழமை இருக்கு. இந்த 2 கிழமையிலையும் காலையில பிரம்ம முகூர்த்த நேரம் 3:45 to 4:30 சூப்பரான பவர்ஃபுல்லான நேரங்க. அந்த நேரத்துல நீங்க தொடர்ந்து 3 நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு இதை செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். முடியாதவங்க நீங்க ஈவினிங் விளக்கு வைக்கும் போது 6 மணிக்கு மேல நீங்க தாராளமா நீங்க செய்யலாம். இந்த வழிபாடு வந்துட்டு வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க, ஜென்ட்ஸ், லேடிஸ் யாரு வேணாலும் நீங்க செய்யலாம். குறிப்பா வந்துட்டு 10 வயசுக்கு கீழே இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க, அதுவும் வயசுக்கு வராத பொண்ணா இருக்காங்கன்னா, நீங்க அவங்கள வச்சு அவங்க கையால அந்த பூஜை செய்யும்போது, இன்னும் சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த மாரி இருக்கிறவங்க பண்ணுங்க. இல்லாதவங்க வீட்ல யாரோ ஒருத்தர் செஞ்சா கூட போதும். தொடர்ந்து 3 நாட்கள் நான் சொன்ன டைமிங்ல பூஜை பண்ணணும். இப்படி தேங்காய வச்சாச்சா, டெய்லியும் டெய்லியும் 5, 5 தேங்காய் தேவையில்லைங்க. ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் நீங்க செஞ்சு பூஜையில வச்சா போதும். அந்த 5 தேங்காய நீங்க பூஜையில சண்டியா நினைச்சு வச்சுட்டு, இப்ப சண்டியோட மந்திரம் ஒண்ணு இருக்குங்க. இந்த மந்திரத்தை என்ன பண்ணணும்னா, டெய்லியும் 108 முறை இந்த 3 நாளும் வந்துட்டு நீங்க காலையில நேரத்துல எந்திரிச்சு 108 முறை சொல்ற மாரி இருக்கும். நான் சொன்ன மாரி உங்களால நேரத்துல எந்திரிக்க முடியலன்னா, ஈவினிங் விளக்கு வைக்கிற டைம்ல இந்த வழிபாடை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் அந்த 5 தேங்காய் வச்சா போதும். 3 நாளும் டெய்லியெல்லாம் வைக்கணுங்கிற அவசியம் இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் வச்சதே 3 நாளுக்குமே போதும். சரிங்களா? இப்ப இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறத சொல்றேன். I'm cream clean சாமுண்டாயி வெச்சி. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை 3 நாளும் எந்திரிச்சு நீங்க குங்குமம் வச்சு அந்த தேங்காய் மேல அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா அட்சதை அரிசி இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் அரிசி கலந்தது, அது வச்சு அர்ச்சனை பண்ணலாம். சிவப்பு நிற பூக்களால அர்ச்சனை பண்ணலாம். மாதுளம்பழம் இருந்துச்சுன்னா அதனால நீங்க அர்ச்சனை பண்ணலாம். மஞ்சள் இருந்துச்சுன்னா அது வச்சு அர்ச்சனை பண்ணலாம். இந்த அர்ச்சனைக்குரிய பொருட்கள் என்னெல்லாம் இருக்கோ அது வச்சு கூட நீங்க அர்ச்சனை பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ இந்த 3 நாளும் வந்துட்டு டெய்லியும் அர்ச்சனை எல்லாம் முடிச்சாச்சு. நீங்க பூஜையிலலாம் வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்க. இப்போ செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த தேங்காய்களை என்ன பண்றது அப்படிங்கிற டவுட் வந்து வரும். இந்த தேங்காயை நீங்க என்ன பண்ணலாம்னா, 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்க வீட்ல நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க சமையலுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிடலாம். உங்க வீட்ல இருக்கவங்க மட்டும் அதை யூஸ் பண்ணுங்க. அந்த தேங்காயை எடுத்து வெளியில மத்தவங்களுக்கு கொடுக்கறதோ, சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறதோ அதெல்லாம் பண்ண வேண்டாம். 3 நாளுக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கே நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். இவ்வளோதாங்க இந்த விஷயம். இதை வந்து கண்டிப்பா வந்து செஞ்சு பாருங்க. இந்த 3 நாள் நீங்க முடிக்கிறதுக்குள்ளேயே கம்பல்சரி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஆன்சர் வந்தே தீரும். அதே போல இந்த விஷயத்தை நீங்க ஸ்டார்ட் பண்றவங்க உங்களுக்கு பீரியட்ஸ் டைம்லாம் எப்போ வரும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா 3 நாள் தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறனால அது நடுவுல வந்து ஸ்டாப் ஆகக்கூடாது. சரிங்களா? ஏன்னா மாசத்துல ஒரு வாட்டி தான் நம்ம செய்ய போறோம். அப்ப ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை இல்லை ஏதாவது ஒரு சாட்டர்டே நீங்க தொடங்கிக்கோங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் நமக்கு டேட் எப்ப வருது, எப்ப தொடங்கி எப்ப முடிக்கலாங்கிற அந்த டேட் எல்லாம் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. மாசத்துல ஒரு வாட்டி எதுக்கா ஒண்ணுக்கு, அதாவது உங்களுக்கு நிறைவேறாத விஷயத்துக்கு நீங்க பண்ணலாம். இல்லைன்னா தொழில் ரீதியா குடும்பம் வந்து நல்லா வளரணும் அப்படின்னு இந்த விஷயத்த மாசத்துல ஒரு வாட்டி நீங்க கண்டினியூ பண்ணலாம். இன்னும் சிலருக்கு வந்துட்டு ஏதாவது கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க இருக்காங்க, குழந்தை பிறக்கணும், எந்த விஷயமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த வேண்டிட்டு நீங்க அதை கண்டினியூவா செஞ்சுட்டு வரலாம். இல்லையா காமனா வீட்டுல செல்வ செழிப்போட நிம்மதியா எதிரிகள் தொல்லையே இல்லாம சகல சௌபாகியமும் எனக்கு கிடைச்சு நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட மாசத்துல ஒரு வாட்டி 3 நாள் இதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணும்போது நல்ல ஒரு டிஃப்ரென்ஸை உங்க வீட்டுல நீங்க பார்க்க முடியும். ஒரு கலசம் வச்சு வழிபட்டா எந்த அளவுக்கு பவர்ஃபுல் வந்து உங்க வீட்டுல தெரியுமோ அதற்கு ஈக்குவலான பவர் வந்து இந்த சண்டி விஷயத்துக்கு இருக்கு. ஸோ மறக்காம இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.